என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மறைமலை நகர் வடக்கு நகரத்திற்கு உட்பட்ட மறைமலை நகராட்சி 8வது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார விழா மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் குமு மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் குட்டி சிவா, தலித் சுதாகரன், சீமான் ஏழுமலை, வெண்ணிலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கி வடக்கு மாவட்ட செயலாளர் தே தென்னவன், தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் அணி நிர்வாகிகள், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் லதா பாஸ்கர், தாஜ் நிஷா மணிமாறன், ராஜேஸ்வரி, எழிலரசி, அறிவமுதன், பிரதீபா சிலம்பு, கௌரி, சிவாம்பிகா நாகேந்திரன், ரங்கீலா, சதீஷ், மாரியம்மாள், கல்பனா, சிவசங்கரி, தனலட்சுமி, கட்சி நிர்வாகிகள் வீர அன்பழகன், கன்னியப்பன், தியாகு, சுரேஷ், சிலம்பு, அறிவமுதன், சரண், தைலாவரம் அருண், தைலாவரம் அரவிந்த், தமிழ்வாணன், வேலு, ரவி, கார்த்திக், இளவரசன், சிலம்பரசன், விடுதலை சசி, வினீத், ரமேஷ், ஸ்ரீராம், தீனா, திவாகர், ஐயப்பன், தமிழ்மணி, ஞானவேல், விக்னேஷ், நாகேந்திரன், சதீஷ், அப்துல் மூர்த்தி, தினேஷ், தீபக், பார்த்திபன், அலெக்ஸ், தயாநிதி, வேலு, ராஜசேகரன், தயாளன், மோகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை எதிரில் ஆதி திராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு அநீதி இழைப்பதையும் கனிமவள கொள்ளையை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஆலூர் ஷானவாஸ் MLA ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் நிர்வாகத்தை விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் வன்மையாக
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் பெண் உதவி ஆய்வாளராக பணிபுரிபவர் பிரணீதா. இவர் நேற்று முன்தினம் இரவு காவல் நிலையத்தில் பணியில் இருந்தபோது புகார் மனு தொடர்பான தகவலுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சென்றுள்ளனர். அப்போது அவர்களை உதவி ஆய்வாளர் அநாகரிகமாக பேசியதோடு காவல் நிலையத்தை விட்டு வெளியில் போகுமாறு விரட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விசிகவினர் உங்கள் மீது காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிப்போம் எனவும் இதனை கண்டித்து கட்சி சார்பில் போராட்டம் நடத்துவோம் என்று கூறிவிட்டு காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் அளித்துவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் பெண் உதவி ஆய்வாளர் பிரணீதா தன்னை விசிகவினர் தாக்கிவிட்டதாக கூறி காரைக்குடி மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சேர்ந்து நாடகமாடியுள்ளார். இந்நிலையில் பொய்யாக நாடகமாடும் பெண் உதவி ஆய்வாளர் பிரணீதா மீது தமிழக முதல்வரும் காவல்துறையினரும் கடும் நடவடிக்கை எடுத்து இவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று விசிகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவமானப்படுத்துகிற வகையில், கேவலப்படுத்துகிற வகையில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு களங்கத்தை விளைவிக்கும் வகையில் பொய்யான தகவலை பரப்புகிற ஊடகங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எஸ்ஐ பிரணீதா அவர்கள் அமராவதி புதூரில் கடந்த 2.75 வருடமாக சார்பு ஆய்வாளராக, உதவி சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வந்திருக்கிறார். அவர் ஆதிதிராவிடர் சமூக மக்கள் மத்தியிலே தொடர்ந்து பிளவை ஏற்படுத்தி வருகிறார். அந்த அடிப்படையில் தொடர்ந்து அவர் மீது புகார்கள் எழுப்பப்பட்டு காவல்துறை எஸ்பி வரை புகார் அளிக்கப்பட்டு அவர் சிவகங்கைக்கு கடந்த மாதமே மாற்றப்பட்டு விட்டார். ஆனாலும் அவர் சிவகங்கைக்கு செல்லாமல் மீண்டும் அமராவதி புதூரிலே இருந்து கொண்டு ஆதிதிராவிடர் சமூக மக்களிலேயே இரு பிரிவை ஏற்படுத்தி ஒரு பிரிவினருக்கு சாதகமாக அவர் தொடர்ந்து செயல்பட்டு வந்ததால், நாங்கள் ஏன் ஒரு பிரிவிற்காக மட்டும் செயல்பட்டு வருகிறீர்கள், கிராமத்திற்குடைய அந்த உண்மைத்தன்மையை அறிந்து செயல்படுங்கள் என்று நேற்று சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் அவரை தாக்கியதாக ஒரு பொய் புகார் அளித்திருக்கிறார். நடந்தது என்னவென்று சொன்னால், தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 77 லட்சம் மதிப்பிலான அறிவு சார் மையம் என்கிற ஒரு மண்டபத்தை கடந்த 22/1/25 தேதி.
கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கொடியேற்று விழா சோலரா கம்பெனி நுழைவு வாயில் தொழிற்சங்க நிர்வாகி பாலா ஆனந்த் தலைமையிலும் பேரூராட்சி கவுன்சிலர் பிரபாகரன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சோலாரா தொழிற்சங்க செயலாளர் கல்யாண சுந்தரம், தொழிற்சங்க தலைவர் வேல்முருகன், காமராஜ், பழனிவேல், ராம்கி, தமிழ்வளவன், முத்து சசிகுமார், விஜய் ஆனந்த், டிரைவர் செல்வம், சிவசக்தி, சிலம்பு வளவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வடசென்னை கிழக்கு மாவட்டம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேங்கிவயல் கிராமத்தில் குடிதண்ணீர் தொட்டியில் மனித மலம் கலந்த வழக்கில் சிபிஐக்கு வழக்கை மாற்றக் கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. துணை பொதுச் செயலாளர் ச. ரஜினிகாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை வடசென்னை மாவட்ட துணை அமைப்பாளர் விஜயசாரதி, மாமன்ற உறுப்பினர் அம்பேத் வல்லவன், முன்னாள் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு செழியன், மீனவரணி மாநில துணை செயலாளர் சேரன், மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் மின்ட் முனியம்மாள், தொழிலாளர் விடுதலை முன்னணி வடசென்னை மாவட்ட அமைப்பாளர் சிலம்பு விஜயன், ஊடக மையம் வடசென்னை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை வளவன், 52வது வட்ட செயலாளர் குப்பராஜ், 51வது வட்ட செயலாளர் மாணிக்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தலித் மக்களையே அந்த கிராமத்தைச் சேர்ந்த 3 தலித் இளைஞர்களை குற்றவாளிகள் என்று சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த குற்றப்பத்திரிகை உள்நோக்கம் கொண்டது. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளிகளாக்கும் இந்த தொடர் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இது இருக்கிறது. உண்மை குற்றவாளிகளை சாதி உள்நோக்கத்தோடு இந்த கொடும் செயலை செய்த, தீய செயலை செய்த சாதி வெறியர்களை பாதுகாக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இந்த சிபிசிஐடி விசாரணையுடைய குற்றப்பத்திரிகை அமைந்திருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது. அப்பாவியாக இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அப்பாவி இளைஞர்களான முத்துகிருஷ்ணன், சுதர்சன், முரளிராஜா உள்ளிட்டவர்களை இந்த வழக்கிலிருந்து விடுவித்து உண்மை குற்றவாளிகள் இங்கே இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும். அதற்கு எங்களுக்கு சிபிசிஐடி விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. இந்த குற்றப்பத்திரிகையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு வடசென்னை மாவட்டம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசனுடைய பொறுப்பாளர் விஜயசாரதி, முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்க, அம்பேத் வளவன் உள்ளிட்ட 2 முனியம்மா உள்ளிட்டவர்கள் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம் அரசின் நடவடிக்கையை பொறுத்து அமையும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.